நேத்தைக்கு வரைக்கும் எல்லாரும் மறக்காம வாக்கு செலுத்துங்கன்னு சொல்லிட்டு இருந்த தேர்தல் ஆணையம் இன்னைக்கு காலையிலிருந்து என் வாக்குரிமையை பறித்து என்னை வாக்கு செலுத்த விடாம தடுத்துட்டு இருக்கு. வாக்கு செலுத்துறதுக்கு நான் ஒரு பெரிய போராட்டத்தை இப்போ வரைக்கும் நடத்திட்டு இருக்கிறேன். என் பேர் ஹிம்லர். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட குளச்சல் சட்டமன்ற தொகுதியின் சேனம்விளை அரசு பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடியில் பாகமன் நூற்றி பன்னிரெண்டு, அதுல தான் கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கி அதை தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடைபெற்ற எல்லா தேர்தலையும் நான் வாக்கு செலுத்திட்டு வர்றேன். இதுதான் என்னுடைய வாக்காளர் அடையாள அட்டை. அப்ப வழக்கம் போல இந்த முறையும் காலையில வாக்கு செலுத்துறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மணி அளவில் நான் வாக்குச்சாவடிக்கு போறேன். அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள்ட்ட என்னுடைய வாக்காளர் அடையாள அட்டையை நான் வந்து காட்டுறேன். அப்ப அவங்க வந்து வாக்காளர் பட்டியல பேரை பாக்குறாங்க. கொஞ்ச நேரம் தேடி பாக்குறாங்க, பேரை காணல. பார்த்துட்டு சொல்றாங்க பேர் இல்லையே என்று. சரி, பேர் இல்லைன்னா என்ன பண்ணலாம், நான் வந்து வாக்காளர் அடையாள அட்டை இருக்கு, கடந்த தேர்தலே நான் வாக்கு செலுத்தி இருக்கிறேன், ஒவ்வொரு முறையும் நான் வாக்கு செலுத்திட்டு இருக்கிறேன், என்னை வந்து வாக்கு செலுத்த அனுமதிங்கன்னா இல்லைங்க, அது வாக்காளர் பட்டியலில் பெயர் இருந்தால் மட்டும்தான் வாக்கு செலுத்த முடியும் அப்படிங்கிறாங்க. அப்போ நான் என்னன்னா, எங்க அம்மா இறந்து ரெண்டு ஆண்டு காலம் ஆகிறது. ரெண்டு ஆண்டு காலம் ஆகி இறந்து ரெண்டு ஆண்டு காலம் ஆகி எங்க அம்மா பேர் இருக்கு வாக்காளர் பட்டியலில். அந்த அந்த பட்டியலில் பேரை வந்து நிக்கல. ஆனால் உயிரோடு இருக்கிற என் பேரு இல்லை. அப்போ அதை பத்தி நான் வந்து அவங்க கிட்ட பேசுறேன், எனக்கு சரியான விளக்கம் தரணும். வாக்கு செலுத்துவது அப்படிங்கிறது வந்து என்னுடைய ஜனநாயக உரிமை, என்னுடைய பிறப்புரிமை. அதை வந்து யாருமே தடுக்க முடியாது. அது தேர்தல் ஆணையம் நினைத்தால் கூட தடுக்க முடியாது. எனக்கு வாக்குரிமை கொடுத்தது இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பு, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, அதுதான் எனக்கு வாக்குரிமை தந்திருக்கு. அதை தேர்தல் ஆணையம் இல்லை யார் நினைச்சாலும் நீங்க தடுக்க முடியாது. என்கிட்ட வாக்காளர் அடையாள அட்டை இருக்கு, என்னை வந்து வாக்கு செலுத்துறதுக்கு அனுமதிங்கன்னா இல்லைங்க, நாங்க மேலதிகாரிகள்கிட்ட பேசணும்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்கன்னா சோனல் ஆபீசர்கிட்ட பேசுறாங்க. அப்ப அவங்க வருவாங்க, நேரடியாக வருவாங்க, அவங்க கிட்ட நீங்க பேசுங்கன்னு சொன்னாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு மேல அவங்களுக்காக காத்திருந்தேன். அப்ப அவங்க வர்றாங்க, ஒரு பத்து பதினைந்து நிமிடம் அவங்க கிட்ட பேசுறேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆமாங்க புரியுது, உங்களுக்கு வந்து சரிதான், நீங்க கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாமே சரிதான், ஆனா இது வந்து வாக்காளர் பட்டியல பெயர் இருந்தாதான் வாக்கு செலுத்த முடியும், பெயர் இல்லையே என்ன பண்றதுன்னு அவங்க வந்து நம்ம கிட்ட கேட்கறாங்க. நான் நாங்க என்ன கேட்கிறோம்னா, இது இது வந்து தொடர்ச்சியா நான் வாக்கு செலுத்திட்டு இருக்கிறேன். நீங்க வந்து கடந்த முகாம்கள் எல்லாம் நடத்தணுமே, விடுபட்ட பெயர்கள் எல்லாம் சேர்க்கறதுக்கு நீங்க வரலையான்னு கேட்கறாங்க. முகாம்கள் யாருக்காக நடத்துறீங்க? முகாம்கள்ல தொடர்ச்சியா ஒவ்வொரு முறையும் தேர் வாக்கு செலுத்திட்டு இருக்கக்கூடிய நாங்க ஏங்க வரணும்? என்னங்க இது? என்ன என்ன இது? நிறைய பேர் இந்த கருத்து தான் பேசுறாங்க. நீங்க வந்து கவனக்குறைவா இருந்துட்டீங்க, நீங்க விடுபட்ட பெயர் பட்டியல் வெளியிட்டப்ப ஏன் பார்க்கலன்னு. ஏங்க, நான் ஒவ்வொரு தேர்தலிலும் தவறாம வாக்கு செலுத்திட்டு இருக்கிறேன். நான் என்னுடைய தொகுதியை மாத்தல, தொகுதியை மாற்றம் தொகுதியை மாற்றம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து அப்டேஷனுக்கு கேட்கல, என்னுடைய முகவரியை நான் மாற்றல, நான் செத்து போகல, உயிரோட இருக்கிறேன். இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு நடந்தாதான் நான் வந்து இந்த வாக்காளர் அடையாள அட்டையில திருத்தங்கள் நான் செய்யணும் செய்யணும். இல்லைன்னா நான் இது வரைக்கும் வாக்கே செலுத்தல, முதல் முறை நான் வாக்கு செலுத்தணும்னா நான் வந்து அதுல திருத்தங்கள் செய்யணும், அதை விண்ணப்பிக்கணும். நான் தொடர்ச்சியா வாக்கு செலுத்திட்டு இருக்கக்கூடிய நான் எதுக்கு அங்க போய் விண்ணப்பிக்கணும்? எதுக்கு அந்த பிழையை சரி பார்க்கணும்? சரி, இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, நான் பிழைய பார்க்கல, என்னுடைய கவனக்குறைவு, சரி விட்டுருங்க. அது வாக்காளர் பட்டியலிருந்து என்னுடைய பெயர் நீக்கப்பட்டதுக்கு அப்புறமா நான் செய்ய வேண்டியது சொல்றீங்க இல்லையா? சரி, நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, இத்தனை ஆண்டு காலமா தொடர்ச்சியா வாக்கு செலுத்திட்டு இருந்த என்னுடைய பெயரை நீக்கம் செய்தது யார்? எதுக்கு நீக்குனீங்க? யாரை கேட்டு நீக்குனீங்க? நீங்க எப்படிங்க நீக்குவீங்க என் பேரை? எப்படி நீக்குவீங்க நீங்க பேரை? செத்து போன எங்க அம்மாவுடைய பேர் இருக்கு, ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி மரணம் அடைந்த எங்க அம்மாவுடைய பேர் வாக்காளர் பட்டியலில் இருக்கு. ஆனால் என்னுடைய பேர் இல்ல, உயிரோட இருக்கக்கூடிய என்னுடைய பேர் இல்ல. எனக்கு வாக்காளர் அடையாள அட்டை இருக்கு இருக்கு நான் வரி செலுத்திட்டு இருக்கிறேன். எனக்கு ஒவ்வொரு முறையும் மின்சார வரி, மின்சார கட்டணம் வருது, தவறாம அனுப்புறீங்க. சொத்து வரி தவறாம அனுப்புறீங்க, அதை கட்டுறேன். தண்ணீர் வரி தவறாம அனுப்புறீங்க, அதை கட்டுறேன். எல்லாத்தையும் நாங்க செய்வோம். ஆனா நீங்க ஓட்டு போட விட மாட்டோம்னா எப்படி? பேர் பட்டியல பட்டியல பேர் இல்லைன்னா அது யாருடைய பிழை? என்கிட்ட வாக்காளர் அடையாள அட்டை இருக்கு, நான் இந்த நாட்டினுடைய குடிமகன், இந்த நாட்டினுடைய குடிமகன் தொடர்ச்சியாக வாக்கு செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய எனக்கு உங்க வாக்காளர் அடையாள பட்டியல பேர் இல்லைன்னா அது காரணம் யாரு? அது யாருடைய பிழை? யாருடைய பிழை? அது உங்க பிழைங்க, அது தேர்தல் ஆணையத்தினுடைய பிழை. டிஜிட்டல் இந்தியான்னு சொல்றீங்க, இதை கூட செய்ய மாட்டீங்களா நீங்க? டிஜிட்டல் இந்தியால செத்து போனவங்களுடைய பெயரை நீக்க உங்களால உங்களால முடியல. ஆனா இருக்கக்கூடிய உயிரோடு இருந்து வாக்கு செலுத்துவதற்கு தயாராக இருக்கக்கூடிய மக்களுடைய பெயரெல்லாம் நீக்கிட்டு இருக்கிறீங்களா? இதை எப்படி பார்ப்பது? இது ஒரு பச்சையான ஜனநாயக படுகொலை. திட்டமிட்டு இந்த வேலை நடக்குது. இப்ப நான் என்னுடைய வாக்கு மட்டுமல்ல, நிறைய அண்ணன் என் அண்ணன் ஒருத்தர்கிட்ட அழைச்சி கேட்கிறேன். அவர் சொல்றாரு, தம்பி எனக்கு வாக்கு இருக்கு, என் மனைவிக்கு வாக்கு இல்லை அப்படிங்கிறார் அவர். அது இன்னும் அவங்க வாக்கு என்ன போட்டா இன்னொரு பூத்துல இருக்கு, பெயர் வேற மாதிரி இருக்கு, இன்னொருத்தருடைய பெயர் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி நிறைய வாக்குகள் விடுபட்டிருக்கிறது. விடுபட்டிருக்கிறது என்பதை தாண்டி திட்டமிட்டு நீக்கப்பட்டிருக்கிறது. இந்த நீக்கப்பட்ட வாக்காளர்களுடைய பெயரில் நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது வாக்குரிமை இருக்கு, ஏற்கனவே வாக்கு செலுத்தியவர்கள் இந்த முறை அவங்களுக்கு வந்து இந்த வாக்காளர் பட்டியல பேர் இல்லாம விடுபட்டவர்களுடைய எண்ணிக்கை பாத்தீங்கன்னா அதுவே ஒரு சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களினுடைய அளவு வரும், எண்ணிக்கை வரும். அவ்வளவு மக்கள் இன்றைக்கு வாக்கு செலுத்த முடியாமல் இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு என்னுடைய வாக்குச்சாவடி சாவடியிலேயே நிறைய பேருக்கு இருக்கு. இது இது வந்து எப்படி பாக்குறது? இது முழுக்க முழுக்க ஒரு ஜனநாயக படுகொலைங்க. எப்படி நீக்குவீங்க நீங்க? யாரை கேட்டு என் பேரை நீக்கிறீங்க? நான் நீக்க சொன்னனா? என் பேரை நீக்க சொன்னனா? ஏதாவது ஒரு சின்ன திருத்தம் சொன்னனா? நான் ஏதாவது ஒரு சின்ன திருத்தம் சொல்லி இருந்தேன், இல்ல நான் வெளிநாட்டுல இருந்தேன், நான் இங்க வாக்கு செலுத்தல, சரி உங்களுக்கு வரி செலுத்தல, ஏதோ ஒண்ணு நான் செய்யலைன்னா நீங்க வந்து நீக்கி இருந்திருக்கலாம். எதுக்காக நீக்கினீங்க? நீக்கினதுக்கான காரணம் எனக்கு உடனடியாக சொல்லப்பட வேண்டும். இது ஒரு ஜனநாயக படுகொலை. இப்ப நான் அந்த நாட்டினுடைய குடிமகனா இல்லையா? வாக்காளர் அடையாள அட்டை எனக்கு இருக்கு, ஆனா நான் ஓட்டு போட முடியாது. என்னுடைய ஓட்டு உரிமை நீங்க எடுத்துட்டீங்க. அப்ப குடியுரிமை எடுத்துட்டீங்களா இல்லையா? நான் இந்த நாட்டினுடைய குடிமகனா இல்லையா? இது கொலைங்க. நான் இந்த நாட்டினுடைய குடிமகனுக்கு வாக்குரிமையை நீங்கள் பறித்திருக்கிறீர்கள் என்றால் இது நீங்க என்ன கொலை செஞ்சிருக்கீங்க. இது ஒரு பச்சை படுகொலை, இது ஒரு ஜனநாயக படுகொலை. இதை வந்து நான் இப்ப மாவட்ட ஆட்சியரை பேசி அவர்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். அவர் தகவலை அனுப்ப சொல்லியிருக்கிறாரு. அவரிடம் தகவலை நான் அனுப்பியிருக்கிறேன். எனக்கு வந்து வாக்குரிமை கட்டாயம் என்ன வாக்கு செலுத்த விடணும், இல்லைன்னா நான் இது இது விட மாட்டேன். இது என்னுடைய ஜனநாயக உரிமை. இதை நான் யாருக்காகவும் விட்டுக் கொடுக்க மாட்டேன். தேர்தல் ஆணையம் எல்லாம் என்னுடைய வாக்குரிமையை தடுத்து நிறுத்த முடியாது. எனக்கு வாக்குரிமை கொடுத்தது இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம்.
கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா தான் என்னோட எனக்கு வாக்குரிமை கொடுத்திருக்கு. அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது, அரசியலமைப்பு சட்டமே சொல்கிறது. அப்ப எப்படி தேர்தல் ஆணையம் என்ன வந்து வா ஓட்டு போட முடியாது, எங்க லிஸ்ட்ல உங்க பேர் இல்லை நீங்க சொல்லுவீங்க? உங்க லிஸ்ட்ல இல்லைன்னா உங்களுடைய பிள்ளைங்க யா கடந்த தேர்தலில் வாக்கு செலுத்திய ஒருவருடைய பெயர் உங்க லிஸ்ட்ல விடுபட்டதுன்னா அப்ப அதுக்கு பிழை யாரு? பொறுப்பு நானா நீங்களா? நீங்க தான் பொறுப்பு, நீங்க தான் பொறுப்பு. அப்ப அதை வந்து என்ன என்னை வாக்கு செலுத்த விடணும். என்னை மட்டுமல்லாமல் இது போன்று கடந்த முறை வாக்கு செலுத்தியவர்கள், வாக்குரிமை வைத்திருப்பவர்கள், இந்த முறை வாக்கு செலுத்த முடியாமல் வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லாமல் வாக்கு செலுத்த முடியாமல் இருக்கக்கூடிய எல்லோரையும் வாக்கு செலுத்த அனுமதிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்துக்கிட்ட நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இது இதை வந்து இது ரொம்ப நல்லா இல்லை, இது இது மிக மோசடித்தனமான ஒரு வேலை. உடனடியாக தேர்தல் ஆணையம் இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் கேட்டுக்கிறேன்.